அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா அலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வசல்லிம். நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், ரமதானுடைய மாதத்தில் தராவிக்கு பிறகு சில முக்கியமான தலைப்புகள் கீழ் நாம் பேசணும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் மார்க்கத்திற்கு அடிப்படை விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் தலைப்பாக இங்கே பேசப்படும். முதல் முதலாக எந்த ஹதீஸை கொண்டு இமாம் புகாரி தன்னுடைய கிதாபை ஆரம்பித்திருக்கிறாரோ, நீயத். எல்லா விஷயங்களுக்கு அடிப்படை விஷயம் என்ன? நீயத். நீயத் என்றால் என்ன? உறுதியாக ஒரு காரியம் செய்வதை நாடுவது. நிச்சயமாக நான் செய்வேன் சொல்லி அந்த நாட்டம் இருக்குது பாருங்க, அதுக்கு பேர் நீயத். இனிமேல் நான் நீயத் மட்டும்தான் சொல்லுவேன். நீயத்துனா அதனுடைய விளக்கத்தை நான் தமிழில் சொல்லிட்டேன். நீயத் எந்த அளவுக்கு முக்கியம் என்றால், அல்லாஹ் தாலா குரானில் கூறுகின்றான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹா முஹ்லிசீன லஹுத்தீன். அவர்கள் மார்க்கத்தை அல்லாஹுக்காகவே ஆக்கி வணங்க வேண்டும் என்றுதான் கட்டளையிடப்பட்டார்கள். எப்படி வணங்கணும்? அல்லாஹுக்காக. வணக்கம் என்று வந்துவிட்டால் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ மக்களுக்காகவோ இருக்கக்கூடாது. தொழுதால் யாருக்காக? அல்லாஹுக்காக தான் தொழுவணும். அப்போ தான் அது வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹுக்காக செய்யாமல் மற்ற விஷயங்களுக்காக நாம் செய்தோம்னு சொன்னால் அது வணக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இதே விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். புகாரியில் முதல் ஹதீஸ், மிஷ்காத்தில் முதல் ஹதீஸ், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார். யார் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? அவரை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
இந்த உம்மத்தில் அவருடைய அந்தஸ்து இரண்டாவது. முதல் அந்தஸ்து அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தாலான்ஹு, ரெண்டாவது அந்தஸ்து உமர் ரதியல்லாஹு தாலான்ஹு. இன்னொன்று, ரசூலுல்லாஹுக்கு பிறகு ஹலீஃபாவாக வந்தவர் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தாலான்ஹு, அவருக்கு பிறகு ஹலீஃபாவாக வந்தவர் உமர் ரதியல்லாஹு தாலான்ஹு. அவர்களை பற்றி பல சிறப்புகள் உள்ளன. அதில் ஒன்று, அவர் அஷரே முபஷராவில் சார்ந்தவர். அஷரே முபஷரானா என்ன? அஷரானா 10, முபஷரா முபஷர் சொன்னால் சுப செய்தி கொடுக்கப்பட்டவர், சுப செய்தி கொடுக்கின்றவர் முபஷிர். நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, இந்த சுப செய்தியை நான் சொல்கிறேன், அப்போ நான் முபஷிர். யார் பாஸ் ஆயிட்டாரோ, அந்த சுப செய்தி யார் பெறுகின்றாரோ அவர் முபஷர். முபஷர் அது புளூரலாக யூஸ் பண்ணால் சில நேரத்தில் முபஷரா சொல்லுவாங்க. அஷரா முபஷரா, 10 சுப செய்தி பெற்ற சஹாபா பெருமக்களில் ஒருவர். அவர்கள் யார்? இதெல்லாம் நமக்கு தெரிந்து இருக்கணும். இது தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பயானே. அந்த 10 சஹாபா பெருமக்களுடைய பெயர்கள் சொல்லுங்க. அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தாலான்ஹு, உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு தாலான்ஹு, உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு தாலான்ஹு, அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு தாலான்ஹு, தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரதியல்லாஹு தாலான்ஹு, ஜுபைர் பின் அவ்வாம் ரதியல்லாஹு தாலான்ஹு, சாத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு தாலான்ஹு, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு தாலான்ஹு, அபு உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரதியல்லாஹு தாலான்ஹு, சயீத் பின் ஜயித் ரதியல்லாஹு தாலான்ஹு. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நாட்களில் இந்த சஹாபா பெருமக்களை பற்றிய ஒரு தலைப்பு போட்டு நம்ம பேசுவோம். இவர்கள் யார்? ஒரு சபையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுடைய பெயர்கள் சொல்லி சொன்னார்கள். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் சொர்க்கவாதி, உமர் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா. அப்போ பல சிறப்புகள் இருக்குது. யாருக்கு? உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு தாலானு அவர் அறிவிக்கிறார், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யகூல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டேன். என்னது? இன்னமல் ஆமாலு பின் நீயாத்தி, செயல்கள் நீயத்துகளை கொண்டுதான் இருக்கிறது. நீயத்து எது இருக்கிறதோ அதைப்படிதான் அந்த செயல்கள் கருதப்படும். நீயத்து எப்படி, நீயத்து சரியாக இருந்தால் செயல்கள் சரியானது, நீயத்து தவறாக இருந்தால் செயல்கள் தவறானது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா, ஒவ்வொரு நபருக்கு அவர் என்ன நீயத்து செய்தானோ அதான் கிடைக்கும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, யாருடைய ஹிஜ்ரத்து அல்லாஹ்வுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பக்கம் இருக்கிறதோ, ஹிஜ்ரத் என்றால் என்ன?
ஒரு இடத்துல இஸ்லாத்தின் மீது நடக்க முடியல, தொழுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நோன்பு வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை சொன்னால் அந்த இடத்தை மார்க்கத்துக்காக விட்டு எந்த இடத்துல போனால் நம்மால் வணங்க முடியுமா அல்லாவை, அந்த இடத்துக்கு செல்வதற்கு பேர் என்ன? ஹிஜ்ரத். ரொம்ப கஷ்டமான விஷயம் ஹிஜ்ரத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், யார் அல்லாஹுக்காகவும் அவருடைய தூதருக்காக ஹிஜ்ரத் செய்கிறார்களோ ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அப்போ அவங்களுடைய ஹிஜ்ரத் வந்து அல்லாஹுக்கும் தூதர் பக்கம் என்று ஏற்றுக்கொள்ளப்படும். ஒமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லி துன்யா யுசீபுஹா, யார் துன்யா அடைவதற்காக ஹிஜ்ரத் செய்கின்றானோ, அவு இம்ரஅத்தின் யன்கிஹுஹா, அல்லது ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக ஹிஜ்ரத் செய்கின்றானோ, அல்லாவும் அவருடைய தூதருக்காக ஹிஜ்ரத் செய்யலை. நீயத் என்ன? அங்கே போனால் ஹிஜ்ரத் செய்ததுக்கு பிறகு அங்கே வந்து காசு கொடுக்குறாங்க, வீடு கொடுக்குறாங்க, அதனால நான் ஹிஜ்ரத் செய்கிறேன்னு சொன்னால், அல்லது அங்கே போனால் நான் வந்து ஒரு அழகான பெண்ணை திருமணம் முடிக்கலாம், யார் இந்த நீயத்துடன் ஹிஜ்ரத் செய்கிறார்களோ ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜரா இலைஹி, எதன் பக்கம் அவன் ஹிஜ்ரத் செய்தானோ அதான் அவனுக்கு கிடைக்கும். அப்போ தெரிஞ்சிச்சா ஹிஜ்ரத் என்ற கடுமையான கஷ்டமான அமல் அந்த நேரத்திலும் அல்லாஹ் பார்க்கறது என்ன? நம்முடைய நீயத்துகளை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நாம் செயல் செய்யாவிட்டாலும் நீயத்து சரியாக இருந்தால் நாம் செயல் செய்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ஒரு ஹதீஸ் கேளுங்க, அழகான ஹதீஸ், திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மஸலு ஹாதிஹில் உம்மதி மஸலு ஹாதிஹில் உம்மதி கமஸலி அர்பஅத்தி நஃபரின், இந்த உம்மத்துடைய உதாரணமாகிறது 4 நபர்களை போல. அந்த 4 நபர்கள் யாரு? ரஜுலுன் ஆதாஹுல்லாஹு மாலம் வ இல்மா, ஒருவர் அல்லாஹ் அவருக்கு மார்க்க கல்வியும் கொடுத்து இருக்கிறான், பொருளையும் கொடுத்து இருக்கிறான், இல்ம் கூட இருக்குது. ஜகாத் எப்படி கொடுக்கணும், சதுகா எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுத்தா அல்லாஹ்வுடைய பொருத்தம் அதிகமாக கிடைக்கும், எல்லா சட்டங்கள் தெரியும், பொருளும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். உஸ்மான் கனி ரதி அல்லாஹு தாலா அன்ஹுவை போன்றவர், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதி அல்லாஹு தாலா அவர்களை போன்றவர். ஃபஹுவ யஅமலு பிஇல்மிஹி, அவர் தன்னுடைய கல்வியை படி அமல் செய்கிறாரு. யுன்ஃபிகு ஃபி ஹக்கிஹி, எங்கே செலவு செய்யணுமோ அங்கே செலவு செய்கிறாரு. பெற்றோர்கள் மீது செலவு செய்கிறார், மஸ்ஜித் மீது செலவு செய்கிறார், பைத்துல் மால் மீது செலவு செய்கிறார். எங்கே செலவு செய்யணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அப்படி செலவு செய்கிறார். வரஜுலுன், இன்னொரு நபர், ரெண்டாவது நபர், ஆதாஹுல்லாஹு இல்மன், அல்லாஹ் அவருக்கு மார்க்க கல்வி கொடுத்திருக்கிறான். வலம் யுத்திஹி மாலன், பொருள் கொடுக்கல. வஹுவா யகூலு, அவர் சொல்கிறாரு, லவ்கான் அலி மிஸ்லு ஹாதா, இவர்கிட்ட இருக்கிற மாதிரி என்கிட்ட இருந்தால் அமில் துஃபீஹி பிமிஸ்லில்லதி யாமலு, அவர் என்ன செய்கிறாரோ அதே மாதிரி நானும் செய்து இருப்பேன். அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறார்ல, நானும் அதே மாதிரி செய்கிறேன். நீயத், நியத் என்றால் என்ன? ஒரு விஷயம் செய்வதற்கு உறுதியான எண்ணம், உறுதியான நாட்டம், இதான் நீயத். அப்போ அவருடைய நீயத்தும் இவருடைய நீயத்தும் சமம். வித்தியாசம் என்ன? அங்கே பொருள் இருக்கு, இங்கே பொருள் இல்லை. புரிஞ்சிச்சா? ஆனால் அல்லாஹு தாலா பார்க்கிறது எது? அல்லாஹு தாலா நீயத்தை தான் பார்க்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹுமா ஃபில் அஜ்ரி சவாஉன், அவ்விருவர்கள் கூலி வாங்குகின்ற விஷயத்தில் சமமாவார்கள். இவர் 10 கோடி செலவு பண்ணியிருப்பார், அதே நீயத்தின் காரணமாக. அந்த நீயத் வந்துச்சு, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யணும்னு சொல்லி நீயத் வந்துச்சு, உறுதியான நீயத். அந்த நீயத்தின் காரணமாக செலவு செய்தார். இவருக்கு அந்த நீயத் இருக்கு, 10 கோடி இல்லை. அல்லாஹ் பார்க்கறது 10 கோடி இல்லை, அல்லாஹ் பார்க்கறது நீயத்து. எந்த சவாபு இவருக்கு கிடைத்ததோ 10 கோடி செலவு செய்ததற்கு பிறகு அதே சவாப் இவருக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இனிமே நாம் இருக்கிறதோ இல்லையோ, எப்போவுமே நம்முடைய நீயத்துகள் அழகான நீயத்துகள், சரியான நீயத்துகள் இருக்கணும். வரஜுலுன், இன்னொரு நபர், மூன்றாவது நபர், ஆதாஹுல்லாஹு மாலன், அல்லாஹ் அவருக்கு பொருள் கொடுத்திருக்கான். வலம் யூதிஹி இல்மன், மார்க்க கல்வி இல்லை. ஃபஹுவ யஹ்பிது ஃபீ மாலிஹி, அவர் இஷ்டப்படி அவருடைய பொருள்களில் விஷயத்தில் நடந்து கொள்கின்றார். யுன்ஃபிகுஹு ஃபி கைரி ஹக்கிஹி, எங்கே செலவு செய்யணுமோ அங்கே செலவு செய்யாமல் ஹராமான விஷயத்தில் செலவு செய்கிறாரு. மூன்றாவது நபர். நாலாவது நபர், வரஜுலின் லம் யூதிஹில்லாஹு இல்மன் வலா மாலா, பொருளும் கொடுக்கல, மார்க்க கல்வியும் கொடுக்கல. அவர் நினைக்கிறாரு, லவ்கான் அலி மிஸ்லு ஹாதா, அவன் செலவு செய்கிறான் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், டிஸ்கோவில் செலவு செய்கிறான், அனாச்சாரங்களில் செலவு செய்கிறான், சினிமாவில் செலவு செய்கிறான். இவர் பார்க்குறாரு, என்ன வாழ்க்கை, அழகான வாழ்க்கை வாழ்கிறாரு, டிஸ்கோக்கு போகிறாரு, அங்கே போகிறாரு, என்கிட்ட கூட காசு இருந்துச்சுன்னா நானும் இந்த மாதிரி செஞ்சிருப்பேன். காசு இல்லை, அதனால தவறு செய்யலை. நான் நல்லவன், நான் நல்லவன், பாவம் முன்னால் வரலை, அதனால நாம் பாவம் செய்யாமல் இருக்கிறோம். அதனால எப்போவுமே நான் நல்லவன் சொல்லி நினைக்கக்கூடாது. அப்போ அல்லாஹ் தாலா நீயத்தை பார்க்குறான். இவனுடைய மோசமான நீயத்து, இவன் கையில் காசு இருந்துச்சு, அதனால இவன் ஹராமான முறையில் செலவு செஞ்சிட்டான், பாவி ஆனான். ஆனால் இவன் பாவி ஆகலை, ஆனால் இவனுடைய நீயத்தும் அதே மாதிரி மோசமான நீயத் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹுமா ஃபில் விஸ்ரி சவாஉன், அவ்விருவரும் பாவத்தில் சமமானவர்கள்.
பாவத்தில், ஆனால் தண்டனையில் இல்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய கருணை. இது அல்லாஹ்வுடைய கருணை. ஹதீஸை கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லீமில் பதிவான ஹதீஸ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தாலா சொல்கின்றான். அல்லாஹு தாலா சொல்றதை ரசூலுல்லாஹ் அறிவித்தார்கள்னா அந்த ஹதீஸுக்கு பேர் என்ன? அல் ஹதீசுல் குதுசி. ஹதீசுல் குதுசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யகூலுல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா கூறுகின்றான், இதா அராத அப்தி, என்னுடைய அடியான் நாடினால், அய்யாமல சய்யத்தன், தவறு செய்வதற்கு நாடினால், ஃபலா தக்துபூஹா, மலக்குமார்களை அல்லாஹ் சொல்லுவான், தவறுகளை எழுதுகின்ற மலக்குமார்கள் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் தவறு செய்கிறதுக்கு நாடினால் ஃபலா தக்துபூஹா அலைஹி, அவனுக்கு எதிராக எழுதிராதீங்க, ஹத்தா யாமலஹா, அவன் அந்த செயல் செய்கின்ற வரை. குடிப்பேன்னு சொல்லி நியத்து வச்சான், குடிக்கிறதுக்கு போனான், தப்பு தானே, ஆனால் குடிக்கலை, கடை மூடிட்டாங்க, குடிக்கலை. இது அல்லாஹ்வுடைய கருணை. நாம் அங்கே என்ன பார்த்தோம்? பாவத்தில் சமம்தான், தண்டனையில் இல்லை. அப்போ அல்லாஹ் தாலா அவன் தவறு செய்கின்ற வரை அவனுடைய நீயத்தை வச்சு எழுதிராதீங்க. ஃபைன் அமிலஹா, அவன் அந்த பாவத்தை செய்துவிட்டால், ஃபக்துபூஹா பிமிஸ்லிஹா, அது எந்த அளவுக்கு பாவம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் எழுதுங்க. வைன் தரகஹா மின் அஜ்லி, எனக்காக அவன் அந்த பாவத்தை விட்டால், ஆசை இருக்குது, அதிகமாக இருக்குது, இல்லை இல்லை நான் செய்தால் அல்லாஹ்க்கு கோபம் வரும், அதனால் நான் செய்ய மாட்டேன், தப்பான எண்ணம் வந்துச்சு, தப்பான நீயத்து வந்துச்சு, ஆனால் பாவம் இருக்கு, செய்யலாம், அல்லாஹுக்காக செய்யலை, மின் அஜ்லி எனக்காக விடுகின்றானோ, ஃபக்துபூஹா லஹு, அவனுக்காக எழுதுங்க, ஹசனத்தன், ஒரு நன்மையை எழுதுங்க. நன்மை செய்யலை, ஆனால் தீமை செய்கிறதுக்கு போனான், கெட்டவன், ஆனால் அல்லாஹுக்காக தீமை செய்யாமல் வந்துட்டான்னு சொன்னால் அல்லாஹ் அவனுக்காக ஒரு நன்மையை எழுதுவான். வைதா அராதா யாமல ஹசனத்தன், என்னுடைய அடியான் ஒரு நல்ல அமல் செய்கிறதுக்கு நாடினால், ஃபலம் யாமல்ஹா, நாடினான் செய்யலை. ஒரு இன்னைக்கு தஹஜ்ஜுத் தொழுலாமே நியத் இருந்துச்சு, தொழுல. உக்துபூஹா லஹு ஹசனத்தன், அல்லாஹ் மலக்குமார்களை சொல்கின்றான், அவனுக்கு ஒரு நன்மையை எழுதுங்க. ஏன்னா அவன் நீயத்து வச்சான் இல்லை, உண்மையான நீயத்து வச்சான் இல்லை. ஃபைன் ஆமிலஹா, நல்லது செய்வேன்னு சொல்லி நீயத் வைத்து அந்த அமலை செய்து விட்டால், ஃபக்துபூஹா லஹு, அவனுக்காக எழுதுங்க, பி அஷ்ரி அம்சாலிஹா, 10 மடங்கு, இலா சப்இ மிஅத்தின், 10லிருந்து 700, 700 மடங்கு அவனுக்கு நன்மையை எழுதுங்க.
இதை இந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்முடைய நீயத்துகளை பார்க்கின்றான். ஸலவாத் ஓதுங்க, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அபு அப்துல்லா ஜாபிர் பின் அப்துல்லா அன்சாரி ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அறிவிக்கிறார், குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபி கஸாத்தின். ஒரு போரில் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருந்தோம். மதீனாலிருந்து ஒரு படை கிளம்பிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன பில் மதீனத்தி ல ரிஜாலன், மதீனால சில ஆண்கள் இருக்கிறாங்க. மா சிர்தும் மசீரன் வலா கதாத்தும் வாதியன் இல்லா கானு மாக்கும். நீங்கள் நடந்து வருகின்ற பாதையெல்லாம், வாதி என்றால் வேலி, வேலிக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க? பள்ளத்தக்கா, ஓடை. நீங்கள் எந்த பாதையில் நடந்து வருகிறீர்களோ, எந்த ஓடையை கடந்து வருகின்றீர்களோ, அவர்கள் மதீனால தான் இருக்கிறாங்க. ஆனால் இல்லா கானுமாகும், அவர்கள் உங்களுடன் இருக்கின்றதை போல்தான். ஹபசஹுமுல் மருது, நோயின் காரணமாக அவர்களால் வர முடியல. இப்போ இந்த சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் சேர்ந்து எதிரிகளுக்கு எதிராக போர் செய்யணும்னு சொல்லி கிளம்பிட்டாங்கல்ல, பெரிய நீயத் இல்லை, அது பெரிய செயல் இல்லை. வந்துட்டாங்க, போர்க்களத்தில் இருக்கிறாங்க, வெயிலில் நடந்துட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு சரியான சாப்பாடு இல்லை, குடிக்கிறதுக்கு சரியான தண்ணி இல்லை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை. அவங்க மதீனால இருக்கிறாங்க, தன்னுடைய வீட்டில் இருக்கிறாங்க. இவங்க படுற கஷ்டம் அவங்க படலை. ஆனால் எந்த நீயத்து இவங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அதே நீயத்து அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அல்லாஹ் பார்க்கிறது எது? நீயத்தை பார்க்கின்றான். அவங்க வரலை, நோயின் காரணமாக அவங்க வரலை, ஆனால் அவங்களுடைய நீயத்துடைய பர்க்கத்தால் அல்லாஹ் தாலா வந்தவர்களுடன் அவர்களுக்கும் சேர்த்து சவாபை கொடுப்பான். புரிஞ்சிச்சாங்க? அதனால நம்முடைய நீயத்து எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுக்காக தான் இருக்கணும். குறிப்பாக எந்த ஒரு இபாதத் செய்தாலும், இன்னைக்கு இது முதல் பாடம் இன்ஷா அல்லாஹ். இது நான் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக ஒரு பயணம், முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். முதல் ஸ்டெப் என்ன? நீயத் சரியாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் இபாதத், அல்லாஹ்வை வணங்குகின்ற விஷயத்தில் அந்த வணக்கம் யாருக்காக இருக்கணும்? அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இருக்கணும். தொழுதால் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். ஒரு 100 ரூபாய் ஏழைக்கு கொடுத்தா கூட கொஞ்சம் கூட நம்முடைய சிந்தனையில் வரக்கூடாது, அவருக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்கோமேன்னு சொல்லி வரக்கூடாது. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை வருகின்ற வரை 7 நாட்கள் இதில் நாம் முயற்சி எடுப்போம். போக போக மற்ற தலைப்புகள் நாம் பார்ப்போம். முதல் விஷயம் என்ன?
என்ன வணக்கம் செய்தாலும் யாருக்காக செய்யணும்? அல்லாஹ் ஒருவனுக்காக தான் செய்ய வேண்டும். மற்றவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லி மகிழ்ச்சி வந்தால் உடனடியாக அது ஒரு கெட்ட எண்ணம் சொல்லி வருத்தப்படணும். இந்த மாதிரி கெட்ட எண்ணம் வந்துச்சு எனக்கு, அவர் பார்க்குறார் சொல்லி நான் செய்கிறேனே, தெரியுதாங்க? ஒரு செலவு செஞ்சால் கூட யாருக்காக செய்யணும்? அல்லாஹுக்காக தான். இன்ஷா அல்லாஹ் போக போக இந்த பயணம் தொடர்ந்தால் மார்க்க விஷயத்தில் மட்டும் இல்லை, இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மரணிக்கிறதுக்கு முன்னால் உலக விஷயங்களில் கூட நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தால் யாருக்காக செய்வோம்? அல்லாஹுக்காக செய்கின்ற மக்களாக நாம் மாறுவோம். ஆனால் முதல் ஸ்டெப் என்ன? வணக்கங்களில் என்ன செய்தாலும் யாருக்காக செய்யணும்? அல்லாஹுக்காக செய்யணும். எது விட்டாலும் யாருக்காக விடணும்? அல்லாஹுக்காக தான் விடணும். ஆனால் அதனால் நிய்யத்துகள் நாம் சரியாக வைத்து இருக்க வேண்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.